டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது ஆப்கானிஸ்தான் அணி. இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம், விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது உலகக்கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அதாவது இருபது ஓவர் போட்டியானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. லீக் சுற்று போட்டிகள் அமெரிக்காவில் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து தற்பொழுது சூப்பர் எயிட் போட்டிகள் மற்றும் இறுதிப் போட்டிகள் வெஸ்ட் இண்டீஸ்ல நடந்துகிட்டு வருது. தொடர்ந்து பார்த்தோமேனால் தற்பொழுது குரூப் பில பார்த்தோம்னா ஒரு கடுமையான போட்டி நிலவுச்சுன்னு சொல்லலாம். அதே போன்று குரூப் ஏலையுமே இப்ப தற்பொழுது ஒரு கடுமையான போட்டி நிலவுச்சு. இந்தியா, ஆஸ்திரேலியா, ஆப்கான், வங்க பங்களாதேஷ் உள்ளிட்ட நான்கு நாடுகள் வந்து பார்த்தோம்னால் இந்த முதல் குரூப் ஏல வந்து இடம்பெற்றிருந்துச்சு. இதுல இந்தியா ஆறு புள்ளிகளை பெற்று எளிதா வந்துட்டு அரையிறுதிக்கு தகுதி பெற்ற நிலையில அந்த இரண்டாவதா தகுதி பெறக்கூடிய அணி எது என்பது ஒரு கடும் போட்டி நிலவியது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ் மற்றும் ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட மூன்று அணிகளுக்குமே ஒரு கடுமையான போட்டி நிலவியது. நேற்று இரவு நடைபெற்ற போட்டியில் ஆஸ்திரேலியா தோல்வியுற்ற நிலையில் இரண்டாவதாக தகுதி பெறக்கூடிய அணி எது என்பது குறித்த ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவிய நிலையில் தற்பொழுது ஆப்கானிஸ்தான் அணி அரையிறுதி போட்டிக்கு முன்னேறி வரலாறு படைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். என்னென்னு சொன்னால் இதற்கு முன்பு ஆப்கானிஸ்தான் அணி அரையிறுதி போட்டிக்கும் சென்றதில்லை, அதே போன்று ஆஸ்திரேலியாவையும் வீழ்த்தியதில்லை. இந்த முறை அந்த இரண்டு சாதனைகளையும் செய்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணி தற்பொழுது அரையிறுதிக்கு சென்றிருக்கிறது. இதை அந்த நாட்டு ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக பார்த்தோமேனால் ரஷீத் கான் அதே போன்று நவீன் உல்ஹக் இரண்டு பேரும் தலா நான்கு விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார்கள். அதே போன்று பங்களாதேஷ் அணியை பார்த்தோமேனால் லிட்டன் தாஸ் அவர் வந்து பார்த்தோமேனால் ஐம்பது ரன்களை கடந்து ஒரு கடுமையான போட்டியை வந்து கொடுத்தாரு. ஆனாலுமே கூட பங்களாதேஷ் அணியால தொடர்ந்து வந்து வெற்றி பெற முடியவில்லை. அவங்க வந்து பார்த்தோம்னால் பனிரெண்டு புள்ளி மூன்று ஓவர் அந்த இதுல வந்து வெற்றி பெற்றிருந்தா எளிதா குவாலிஃபை ஆயிருக்கலாம். ஆனா இப்ப அந்த அணி குவாலிஃபை ஆகிறதுக்கான அந்த வாய்ப்பை இழந்திருக்காங்க. பங்களா ஆப்கானிஸ்தான் அணி எளிதாக வந்து பார்த்தோமேனால் உள்ள சென்றிருக்கிறாங்க என்றுதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது ஆப்கானிஸ்தான் அணி ஃபைனல் சென்றாலும் சரி, அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா அணி ஃபைனல் சென்றாலும் அது மிகப்பெரிய ஒரு வரலாறா இருக்கும் தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இதற்கு முன்பு சவுத் ஆப்பிரிக்கா ஃபைனல் போனதே இல்லைங்கிற ஒரு வரலாறு இருக்கு. அதை இந்த முறை சவுத் ஆப்பிரிக்கா முறியடிக்குமா அல்லது ஆப்கானிஸ்தான் முறியடிக்குமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதே போன்று இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையான அந்த அரையிறுதி போட்டி வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகிறது. அதுல வெற்றி பெறக்கூடிய அணி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்ததுக்கு ரிவெஞ்ச் கொடுக்கிற வகையில அது அமையும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கிலாந்தை வந்து தோற்கடித்து இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறுமா? அதே போன்று தென்னாப்பிரிக்கா மற்றும் ஆப்கானிஸ்தான் இரண்டு அணிகளும் இன்னும் இறுதிப் போட்டிக்கு சென்றதில்லை. அந்த சாதனை முறியடிக்கப்படுமா என்ற பல்வேறு சாதனைகள் முறியடிப்பதற்கான உலகக்கோப்பையா இது இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய போட்டிக்கு முக்கியத்துவம் வாய்ந்த வீரர்கள்னு பார்த்தோம்னா ரஷித் கானும் நவீன் உல்ஹக்கும் அவர் தலா நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி வந்து ஆல் அவுட் எடுத்ததுனாலதான் இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் ஃபைனல் போய் போக முடிஞ்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறா பார்க்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவை வெளியேற்றி ஆப்கானிஸ்தானி வந்து இறுதிப் போட்டிக்கு போகுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. தற்பொழுது அரையிறுதிப் போட்டிக்கு ஆப்கானிஸ்தான் சென்றிருப்பதை அந்த நாட்டு ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள்.